சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தில்லைம்பலம் தென்னாடு சிவனே பற்றி நாற்றக இரவா பற்றி. மாணிக்கவாசகர் குருவை என்பது மணிவாசகர் அட்டகம். சிவமே குருவாய் அருளும் வடிவம் புவிமேல் இது போல் அரிதற்கு அரிதாம். திருவின் குருவாய் எளிய வந்த மணிவாசகரின் மலரடி போற்றி. மாயை நீக்கி ஞானம் கூட்டி தீவிர தீவிர வினைகள் தீர்த்தருள் செய்து வாரா உலகை வாசல் திறக்கும் மணிவாசகரின் மலரடி போற்றி. நிலையா உலகில் நிலையை உணர்த்தி நிறைவாய் வாழ நெறி தந்தருளி மறையும் பொருளை எளிதாய் உரைத்த மணிவாசகரின் மலரடி போற்றி. இன்பம் துன்பம் இரண்டும் கடந்த எல்லையில்லா ஆனந்த வெளியை என்னுள் காட்டிய என் குருநாதர் மணிவாசகரின் மலரடி போற்றி. மெய்யாய் அழுதால் சிவனை பெறலாம் உய்யும் உபாயம் இதுவென கூறி மெய்யாய் வாழ்ந்து சிவமாய் நிற்கும் மணிவாசகரின் மலரடி போற்றி. மறவா நினையா குறையா மறையா சாயா அன்பை நாளும் பொழித்து மாயா மலங்கள் அழுத்தமையாலும் மணிவாசகரின் மலரடி போற்றி. இருளில் தோன்றும் ஆதவன் போல என்னுள் முளைத்த ஞான சுடரே எளியேன் என்னையும் ஆண்டருள் செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி. ஒரு வாசகமும் அறியாத என திருவாசகனும் தேனில் அமைத்து குருவாசகத்தால் உய்த்திட செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி. மணிவாசகரின் மலரடி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருடிகள் போற்றி போற்றி.